வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல்.திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் கருத்தியலும் நடைமுறையும் எனும் தொகுப்பிலிருந்து 6ஆம் அத்தியாயமான முரண்களும் மாற்றங்களும் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். அனைவருக்கும் சனநாயகம், அனைவருக்கும் அதிகாரம் என்கிற சமத்துவம்தான் சனநாயகமும் அதிகாரமும் மறுக்கப்பட்டவர்களின் இறுதி இலக்காக இருக்க முடியும். சனநாயகத்தை பரவலாக்காமல் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்காமல் குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள் அவற்றை முடக்குகிற போது முரண்களும் மோதல்களும் வெடித்தெழுகின்றன. அவ்வாறான முரண்பாடுகளும் மோதல்களும் அவற்றின் அடிப்படையிலான விளைவுகளும் சமூகத்தின் ஒவ்வொரு தளத்திலும் வெவ்வேறான பண்பு மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றன. அத்தகைய மாற்றங்கள் ஒருபுறம் பாதிப்பை அல்லது இழப்பை ஏற்படுத்துவதாகவும் இன்னொரு புறம் பாதுகாப்பை அல்லது பயனை அளிப்பதாகவும் அமையும். விளைவுகள் எத்தகையதாயினும் அவை யாவும் மாற்றங்களேயாகும். மாற்றங்கள் என்பவை சிதைவை நோக்கியதாகவும் அமையலாம், வளர்ச்சியை நோக்கியதாகவும் அமையலாம். வளர்ச்சியும் சிதைவும் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் மாற்றம். உயிர் இயக்கம் இல்லாத பொருளாயினும் உயிர் இயக்க பொருளாயினும் அனைத்திலும் இவ்வாறான வளர்சிதை மாற்றங்கள் ஒவ்வொரு துளிப்பொழுதிலும் நடந்தேறிக்கொண்டே இருக்கின்றன. இவ்வியங்கியல் போக்கு சமூக கட்டமைப்பிலும் அதன் ஒவ்வொரு தளத்திலும் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. அதாவது சமூக கட்டமைப்பில் அரசியல், பொருளாதாரம், பண்பாடு போன்ற முதன்மையான தளங்களிலும் இத்தகைய வளர்சிதை மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. வளர்ச்சியும் மாற்றம்தான், சிதைவும் மாற்றம்தான். ஒன்றின் சிதைவில்தான் இன்னொன்றின் வளர்ச்சி அடங்கியுள்ளது. சிதைவில்லாமல் வளர்ச்சி இல்லை, அழிவில்லாமல் ஆக்கமில்லை. அழிவும் ஆக்கமும் எதிரெதிர் பண்புகளை கொண்ட இயங்கியல் போக்குகளாகும். அழிவை எதிர்மறையாகவும் ஆக்கத்தை நேர்மறையாகவும் அடையாளப்படுத்தும் போது அழிவுக்கும் ஆக்கத்திற்கும் இடையிலான எதிரெதிர் பண்பு நிலைகளை எதிர்மறைக்கும் நேர்மறைக்கும் இடையிலான பண்புகளாகவே அடையாளம் காணலாம். அதாவது நேர் எதிர் என்னும் போக்குகளை கொண்ட அந்த பண்பு நிலையே முரண் என்பதாகும். அத்தகைய முரண்களின் மோதல்களில் நிகழ்வதுதான் மாற்றம் என்பதாகும். மாற்றங்களுக்கு முரண்களே அடிப்படையாகும். அதாவது நேர்மறை மற்றும் எதிர்மறை என்னும் முரண்பாடுகளால் தான் அனைத்து மாற்றங்களும் நிகழ்கின்றன. அத்தகைய மாற்றங்கள் தன் இயல்பான போக்குகளாலும் நிகழலாம், திட்டமிட்ட செயல்பாடுகளாலும் நிகழலாம். எதிர்பார்க்கப்படும் எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த மாற்றத்திற்கான கால அளவை நீட்டிக்கவும் செய்யலாம், அல்லது விரைவுபடுத்தவும் செய்யலாம், அல்லது அதற்கான வரையறுக்கப்பட்ட இயங்கியல் போக்கின் அடிப்படையிலான கால அளவையும் திசை வழியையும் அடையாளம் கண்டு அதற்கேற்ப செயல்படலாம். எந்த ஒன்றின் மாற்றத்தை எதிர்பார்க்கிறோமோ அந்த ஒன்றின் அகச்சூழலையும் புறச்சூழலையும் பொறுத்து அதன் மாற்றத்தை தீர்மானிக்கலாம்.
ஒவ்வொரு மாற்றத்திலும் அந்த மாற்றத்திற்கு ஆட்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் அகநிலையும் உண்டு, புறநிலையும் உண்டு. அவ்வாறான அகநிலை புறநிலை பண்புகளினால் உருவாகும் அல்லது உருவாக்கப்படும் பண்பு மாற்றமே அந்த பொருளின் மாற்றமாக அமைகிறது. மாற்றங்கள் பிற்போக்கானதாகவும் இருக்கலாம், முற்போக்கானதாகவும் இருக்கலாம். மானுடத்திற்கு உகந்தவை, மானுடத்தை மேம்படுத்தக்கூடியவை, மானுடத்தின் மதிப்பீடுகளை உயர்த்தக்கூடியவை போன்ற பண்பு மாற்றங்களை முற்போக்கான அல்லது புரட்சிகரமான மாற்றங்கள் என்று அடையாளப்படுத்தலாம். அவற்றுக்கு நேரெதிரான பண்பு மாற்றங்களை பிற்போக்கான மாற்றங்கள் என்று வரையறுத்துக் கொள்ளலாம். தன் இயல்பாக நிகழும் எல்லா மாற்றங்களும் மனிதன் விரும்பும் முற்போக்கான புரட்சிகரமான மாற்றங்களாக அமைந்து விடாது. மனிதன் விரும்பும் கால அளவுக்குள்ளும் நிகழ்ந்து விடாது. மனிதன் விரும்புகிறபடியெல்லாம் மாற்றங்களையும் நிகழ்த்திட முடியாது. மாற்றங்களை இயங்கியல் விதிகளுக்குட்பட்ட நிலையில்தான் திட்டமிட்ட செயல்பாடுகளால் உருவாக்கிட இயலும். மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பது இயங்கியல் விதி. இந்த விதியை மனிதனால் ஒருபோதும் மாற்றவே இயலாது. ஆனால் ஒரு மாற்றம் பிற்போக்கானதாக இல்லாமல் முற்போக்கானதாகவும் புரட்சிகரமானதாகவும் அமையும் வகையில் அதன் போக்கை மாற்றிடவும் வழிநடத்திடவும் மனிதனால் இயலும். அதுபோல ஒன்றிலிருந்துதான் இன்னொன்று உருவாக இயலும் என்பது இயங்கியல் விதி. ஒன்றுமில்லாத என்ற ஒன்றிலிருந்து எந்த ஒன்றும் உருவாக முடியாது. அதாவது சூன்யத்திலிருந்து எந்த ஒன்றும் உருவாகவோ மாற்றமடையவோ இயலாது. எனவே ஒரு பொருளைத்தான் இன்னொரு பொருளாக அதன் அகநிலை புறநிலை சூழல்களிலிருந்து உருவாக்கவோ மாற்றவோ இயலும். இந்த இயங்கியல் விதிகளுக்கு உட்பட்டு மனிதன் திட்டமிடுகிற போது ஒரு மாற்றத்தை உருவாக்கவோ அல்லது விரைவுபடுத்தவோ இயலும். அதாவது இவ்வாறான இயங்கியல் விதிகளுக்கு உட்பட்டுத்தான் மனிதனால் சில மாற்றங்களை படைத்திட இயலும் என்பதும் ஒரு இயங்கியல் விதியேயாகும். இத்தகைய இயங்கியல் விதிகளை பற்றிய புரிதல்கள், அவற்றின் அடிப்படையிலான கருத்தியல்கள் மற்றும் செயல் திட்டங்கள் தான் மனிதன் விரும்புகிற மாற்றங்களை உருவாக்குகிற ஆற்றல்களாகும். ஒரு பொருளின் அகநிலை பண்புகளையும் அப்பொருள் அமைந்துள்ள சுற்றுப்புற சூழ்நிலை பண்புகளையும் அவற்றுக்கிடையிலான முரண் நிலைகளையும் அறிந்து கொள்வதன் மூலமே அந்த பொருளுக்கான மாற்றத்தை தீர்மானித்திடவும் செயல்படுத்தவும் இயலும். சமூகம் என்பதும் ஒரு பொருளேயாகும். சமூகம் என்கிற பொருளில் ஒரு முற்போக்கான புரட்சிகரமான மாற்றத்தை உருவாக்கிவிட வேண்டுமெனில் அந்த சமூகத்தின் அகநிலை புறநிலை பண்புகளையும் முரண்பாடுகளையும் அவற்றின் போக்குகளையும் கண்டறிதல் வேண்டும். அகநிலையில் உள்ள முரண்பாடுகளுக்கிடையில் நிகழும் ஒற்றுமை போக்குகளும் மோதல் போக்குகளும் அகநிலை பண்பு மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியவையாகும். புறநிலையில் அமைந்துள்ள முரண்பாடுகளுக்கிடையில் உருவாகும் ஒற்றுமை மற்றும் மோதல் போக்குகள் அகநிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவையாகும். அதாவது அகநிலை முரண்பாடுகளும் புறநிலை முரண்பாடுகளும் தனித்தனியே தங்களுக்கிடையில் பண்பு மாற்றங்களை நிகழ்த்தும் அதே வேளையில் அகநிலை புறநிலை முரண்பாடுகளுக்கிடையில் சமநேரத்தில் உருவாகும் ஒற்றுமை மோதல் போக்குகளும் பண்பு மாற்றங்களை உருவாக்குகின்றன.
ஆகவே அகநிலையிலும் புறநிலையிலும் நிலவுகின்ற முரண்பாடுகளை கண்டறிவதும் அவற்றில் மனிதன் விரும்பும் மாற்றத்திற்குரிய அடிப்படையிலான முரண்பாடுகளை கண்டறிவதும், அதிலும் குறிப்பாக இலக்கை நோக்கிய முரண்பாடுகளில் கூர்மைப்படுத்தி தீர்வு காண வேண்டிய முதன்மையான முரண்பாடுகளை அடையாளம் காண்பதும் மாற்றத்தை விரும்புவோருக்கான கடமைகளாகும். சமூகத்தின் ஒவ்வொரு தளத்திலும் கணக்கிலடங்காத முரண்பாடுகள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை வகைப்படுத்துவதும் பிரித்தறிவதும் வரிசைப்படுத்துவதும் மாற்றங்களை படைத்திடும் களப்பணிகளில் மிக மிக இன்றியமையாதவையாகும். எந்த ஒன்றில் மாற்றம் தேவையோ அந்த ஒன்றின் அகநிலையினையும் புறநிலையினையும் சார்ந்து நிலவுகிற முரண்பாடுகளை கண்டறிந்தால் மட்டுமே அவற்றை வகைப்படுத்தவும் வரிசைப்படுத்தவும் இயலும். ஒரு தேசத்தின் மாற்றத்தை விரும்புகிற போது அந்த தேசத்தின் அகம் புறம் ஆகியவற்றினிடையே நிலவும் முரண்பாடுகளை வகைப்படுத்தியும் வரிசைப்படுத்தியும் தீர்வு காணப்பட வேண்டிய ஒவ்வொன்றையும் கூர்மைப்படுத்திட வேண்டியது மாற்றத்தை விரும்புவோர் ஆற்ற வேண்டிய அரும்பெரும் பணியாகும். ஒரு தேச எல்லைக்குள் வாழும் மக்களிடையே சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாடு போன்ற பல்வேறு தளங்களில் நிலவும் அனைத்து முரண்பாடுகளும் அகநிலை முரண்பாடுகளாகும். அந்த தேசத்திற்கும் பிற தேசங்களுக்கும் இடையில் நிலவும் அனைத்து வகை முரண்பாடுகளும் புறநிலை முரண்பாடுகளாகும். இவ்வாறான அகநிலை புறநிலை முரண்பாடுகளில் தேசத்தில் உருவாக்க விரும்பும் மாற்றத்திற்கேற்ப முரண்பாடுகளை அடையாளம் கண்டு அவற்றின் பண்பு நிலைகளுக்கேற்ப வரிசைப்படுத்தி தீர்வுக்கான செயல் திட்டங்களை வகுத்திட வேண்டும். ஓர் அமைப்பு தான் ஏற்றுக்கொண்ட கொள்கை, கோட்பாடு மற்றும் வரையறுத்துள்ள இலக்கு ஆகியவற்றை பொறுத்தே அந்த அமைப்புக்கான முரண்பாடுகளை அடையாளம் காண முடியும். சாதி ஒழிப்பை கொள்கையாக ஏற்றுக்கொண்டால் சாதிகளுக்கிடையிலான முரண்பாடுகளும் சாதி தொடர்புடைய அனைத்து தளங்களிலும் உள்ள முரண்பாடுகளும் மற்ற முரண்பாடுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு அவையே முதன்மையான முரண்பாடுகளாக முன்வந்து நிற்கும். அவ்வாறு தேசிய இனமீட்சி கொள்கையாக ஏற்கப்படும் போது மொழி, இனம் தொடர்பான முரண்பாடுகள் பிற முரண்பாடுகளை பின்னுக்கு தள்ளிவிடும். தேசிய இனங்களுக்கிடையிலான புறநிலை முரண்பாடுகளும் ஒரே தேசிய இனத்திற்குள்ளே நிலவும் அகநிலை முரண்பாடுகளும் அடையாளம் காணப்படும். அவற்றுள் முதன்மையான முரண்பாடுகள் வரிசைப்படுத்தப்படும். இவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகளின் அடிப்படையில் முரண்பாடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றுள் முதன்மையான முரண்பாடுகளை கண்டறிந்து அவற்றை தீர்ப்பதற்கு வழிகாண வேண்டும். சமகாலத்தில் செய்ய வேண்டியவற்றையும் ஒன்றன்பின் ஒன்றாக செய்ய வேண்டியவற்றையும் வரிசைப்படுத்த அவற்றின் அடிப்படையில் தீர்வுக்குரிய செயல் திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும்.
ஒரு தேசத்தில் அல்லது சமூகத்தில் குவிந்து கிடக்கின்ற முரண்பாடுகளில் அடிப்படையானவற்றையும் அவற்றுள் முதன்மையானவற்றையும் அடையாளம் காண இயலவில்லை எனில் எந்த ஓர் அமைப்பாலும் எத்தகைய மாற்றத்தையும் உருவாக்கிட இயலாது. எந்த தளத்திலும் என்ன மாற்றம் நிகழ்த்த வேண்டும் என்பதை பொறுத்தே அந்த மாற்றத்திற்குண்டான அடிப்படை முரண்பாடுகளையும் முதன்மை முரண்பாடுகளையும் அந்த மாற்றத்தை விரும்பும் சனநாயக சக்திகளையும் பகை சக்திகளையும் இவை போன்ற இன்னபிற நிலைகளையும் கண்டறிய முடியும். அதன் அடிப்படையில்தான் அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் யார் என்பதையும் கண்டுணர முடியும். பொருளாதார முரண்பாடுகளை அடிப்படையான முரண்பாடுகளாக கணக்கில் கொண்டால் உழைக்கும் ஏழை எளியவர்கள்தான் அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்களாவர். இங்கே வர்க்க முரண்பாடு முதன்மையான முரண்பாடாக முன்வந்து நிற்கிறது. ஆளும் வர்க்கம் அல்லது சுரண்டும் வர்க்கம் என்று ஒரு பிரிவையும் பாட்டாளி வர்க்கம் என்று இன்னொரு பிரிவையும் வகைப்படுத்தும் நிலையில் பாட்டாளி வர்க்கத்தில் நிலவும் அகநிலையிலான பிற முரண்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்படும். உழைப்பவர்கள் அனைவரும் அமைப்பாக்கப்படுதல் இதன் அடிப்படை தேவையாக அமையும். பாட்டாளி வர்க்கத்தின் உரிமைகள், விடுதலை போன்ற கருத்தியலில் உடன்பட்டு அதற்கான ஆதரவையும் களப்பணிகளையும் அளிப்பவர்கள் சுரண்டும் வர்க்கத்தை சார்ந்த குடும்ப பின்னணியினை கொண்டிருந்தாலும் அவர்கள் பாட்டாளி வர்க்கத்தின் சனநாயக சக்திகளாக விளங்குபவர்கள். இவ்வாறே அடிப்படை முரண்பாடுகளை பொறுத்து முதன்மையான முரண்பாடுகள் அமையும். அமைப்பாக்கப்பட வேண்டியவர்கள் யார் என்பதும் தீர்மானிக்கப்படும். யார் யார் அம்மக்களுக்கு சனநாயக சக்திகள், பகை சக்திகள் என்பதும் தீர்மானிக்கப்படும். அதாவது அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்கள் யார் என்பதை தீர்மானிப்பதற்கே ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடுகளும் அவற்றின் அடிப்படையிலான அடிப்படையான முரண்பாடுகளும் அவற்றில் முதன்மையான முரண்பாடுகளும் அடையாளம் காணப்பட வேண்டிய இன்றியமையாதவையாக உள்ளன. முரண்பாடுகளால் தான் உலகம் இயங்குகிறது. முரண்பாடுகளால் தான் மாற்றங்கள் நிகழ்கின்றன. அவை முற்போக்கானவையாகவும் புரட்சிகரமானவையாகவும் மானுடத்தை மேம்படுத்தக்கூடியவையாகவும் அமைந்திட அத்தகைய முரண்பாடுகள் பற்றிய புரிதல்களை கொண்ட ஆற்றல் மிக்க அமைப்பு தேவை. மோதல், ஒற்றுமை முரண்களின் இயல்பு. அந்த முரண்களே வளர்சிதை மாற்றத்தின் சிறப்பு. நன்றி.